Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா A V S video editor இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு video எடிட்டிங் சாஃப்ட்வேர்னு சொல்லலாம். இதை பற்றி நான் வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிளும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் A V S video எடிட்டரோட official website. இந்த லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் அந்த பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மீடியா ஃபைல்ஸ் இம்போர்ட் பண்ணுறதுக்கான நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து இம்போர்ட் பண்ணி பார்க்கலாம். கீழே டைம்லைனில் பார்த்தீங்கன்னா media library, transition, video effects, text இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. டைம்லைனில் நம்ம வந்து என்னென்ன இம்போர்ட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதில் இருக்கும். அதே மாதிரி ரைட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜூம் அவுட் பண்ணிக்க முடியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வால்யூமும் பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. வால்யூமை வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் வியூ பண்ணிக்க முடியும். ஸ்னாப்ஷாட் எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே ரைட் சைட் கார்னரில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஃபைல்ஸை இம்போர்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஃபைல்ஸை வந்து இம்போர்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஜஸ்ட் அந்த வெறும் இடத்துல வச்சு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ நம்ம இம்போர்ட் மீடியா கொடுத்து நீங்கள் வந்து ஃபைல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இம்போர்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஜஸ்ட் அந்த இமேஜை நீங்கள் ட்ராக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஆட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். டைம்லைனில் நீங்கள் ட்ராக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு இமேஜ் ஆட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ப்ரீமியர் ப்ரோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து டிரான்சிஷன் எஃபெக்ட் நம்ம வந்து ஆட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது கொடுத்துருக்காங்க. இன்பில்டாகவே நிறையா இது கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் சைட் கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த எஃபெக்ட் வேணுமோ அதை நீங்கள் எடுத்து ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு சில டிரான்சிஷன் எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் அதை நீங்கள் ட்ராக் பண்ணாலே போதும். பார்த்தீங்கன்னா வந்து ட்ராக் பண்ணிட்டேன். ட்ராக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நமக்கு வந்து எஃபெக்ட் அப்படியே வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த எஃபெக்ட் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பேசிக்காக ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. video எஃபெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்பில்டாகவே நிறையா இது கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து எந்த எஃபெக்ட் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து பிளக்கின்ஸும் இதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து ரெண்டு இது ஆட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ளே பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட் அந்த எஃபெக்ட்டை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணிங்கன்னா போதும், டைம்லைனில் நமக்கு வந்து அப்படியே ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் நம்ம வந்து டெக்ஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் இன்பில்டாகவே நிறைய டெம்ப்ளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் அதுக்கு பக்கத்தில் நீங்கள் வந்து உங்கள் கர்சரை கொண்டு போனாலே அதுவே நமக்கு வந்து ப்ரீவியூ மாதிரி காமிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா இதை நீங்கள் சூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு டெம்ப்ளேட் நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து சூஸ் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து உங்கள் டைம்லைனில் ஆட் பண்ணிட்டு ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எடிட் பண்ணுற மோட் ஓப்பன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து டைப் பண்ணுற இடத்துல வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு தமிழ் டியூட்டோரியல் சொல்லி நான் டைப் பண்ணிட்டேன். நம்ம வந்து சைஸு, அதோட ஸ்டைல் எல்லாமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். Colours, distance.
நம்ம வந்து இமேஜஸ் கூட நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி அனிமேட் ஆகணும் அந்த மாதிரி டெம்ப்ளேட்டும் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெக்டாங்கிள், ஓவல் இந்த மாதிரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கிராப் பண்ணுறதுனா பண்ணிக்க முடியும். அன்டோர் இடு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து அனிமேட் பண்ணி வச்சுக்க முடியும் டெக்ஸ்ட்டை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாய்ஸ் கூட ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஆடியோட குவாலிட்டியும் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். உங்கள் மைக்ரோஃபோனை கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆடியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருப்பாங்க. ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா எம்பி த்ரீ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீக்வன்சி நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். பிட்ரேட்டும் நமக்கு வந்து த்ரீ டுவெண்ட்டி கேபிஎஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீட் பிளேயர், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைம் செட் பண்ணி நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் அந்த ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்க் மெனுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவிடி பிளேயர்லையோ இல்லாட்டினா நம்ம வந்து லேப்டாப் பிசிலேயோ நம்ம வந்து இந்த டிவிடியை வந்து ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மெனு தான் ஓப்பன் ஆகும். ஸோ இதை சூஸ் பண்ணி நம்ம வந்து ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க டிஸ்க் மெனுவை பொறுத்த வரைக்கும். உங்கள் ஓன் கண்டென்ட் எதுவோ நீங்கள் அதை கொடுத்து நீங்கள் வந்து டைப் பண்ணி நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலரும் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்கள் video இல்லாட்டினா உங்கள் இமேஜ் ரெண்டுக்குமே நம்ம வந்து கலர்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து நம்ம பிரைட்னஸ், டெம்பரேச்சர், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காமா ஹியூ. ஸோ நம்ம வந்து ஃபோட்டோஷாப்பில் யூஸ் பண்ணியிருப்போம், அதே மாதிரி தான் இதையும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். சப்போஸ் வந்து உங்களுக்கு இது வேணாட்டினா நம்ம வந்து ரீசெட் பண்ணிக்க முடியும். அதுக்கு ரைட் சைட் கனல்லே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரீசெட் பண்ணுற பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ரீசெட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லை பாட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆல் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதையும் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபுல்லாகவே ரீசெட் பண்ணி ரீசெட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமும் செட் பண்ணிக்க முடியும். நமக்கு வந்து எத்தனை நிமிஷம் இந்த video வேணுமோ அந்த டைம் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். ஃபைனலாக நம்ம வந்து என்ன ப்ராஜெக்ட் செட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ப்ரொடியூஸ்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து மெனுஸ் ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் நமக்கு வந்து என்ன ஃபார்மெட் வேணுமோ அந்த ஃபார்மெட்டுக்கு நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைல், டிஸ்க், டிவைஸ், வெப்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த கேட்டகரியோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபைல் இதே நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அதே பார்த்தீங்கன்னா எம்பி ஃபோர், எம்கேவி இந்த மாதிரி நிறையா இது கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஏவிஐ, டிவிடி, மூவ், எம்பி ஃபோர் நிறையா ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை செட் பண்ணிக்கோங்க. வித்து, ஹைட் இந்த இது கூட நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஆடியோ பிட் ரேட்லேருந்து நம்ம வந்து எல்லாமே மாடிஃபை பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா எங்கே வந்து சேவ் ஆகணும் அந்த லொக்கேஷனும், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைல் நேமும் நம்ம வந்து கொடுத்துட்டு கிரியேட் கொடுத்தோன்னா நமக்கு வந்து உடனே கிரியேட் ஆகிரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த video வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.